கோயில்களில் இருக்கிற ஒவ்வொரு சிற்பங்களுக்கு பின்னாடியும் ஒரு புராண கதை இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த சிற்பத்துக்கு பின்னாடி ஒரு அற்புதமான ஒரு புராண கதை இருக்குது. அதுவும் தாய் பாசத்தோட ஒரு கதை இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். முன்னொரு காலத்தில் சகலன் அப்படிங்கிற ஒரு விவசாயி இருந்தார். அவருடைய மனைவி பேர் சகலை அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் குறையற்ற செல்வங்களோட வாழ்ந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நல்லாவே வாழ்ந்தாங்க. இவங்களுக்கு 12 பசங்க இருந்தாங்க. அந்த 12 பசங்களையும் அவங்க சரியாக வளர்க்கலன்னு சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு எந்த விதமான கஷ்டங்களையும் கொடுக்காம அவங்களுக்கு கேட்கும் போதெல்லாம் பணத்தை கொடுத்து செல்வங்களை கொடுத்து அவங்க வளர்த்துட்டு வந்தாங்க. விதியின் வசத்தினால இந்த ரெண்டு பேருமே இறக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படுது. அதனால தாய் தந்தை இல்லாமல் அந்த குழந்தைகளை யாரும் கண்டிக்கிறதுக்கும் ஆள் இல்லாமல் ரொம்ப ஊர் சுற்ற ஆரம்பிக்கிறாங்க. அந்த 12 பேருக்கும் மிகுதியான செல்வம் இருந்தனால அவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த 12 பசங்களும் விவசாயம் பண்ணாமல், அதாவது ஒரு வேடனோட துணையோட காட்டுக்கு போய் வேட்டையாடுறத அவங்க பழக்கமாக வச்சுக்கிட்டாங்க. அதுவும் வேட்டையாடக்கூடிய ஒரு சில வழிமுறைகளை கடைப்பிடிக்காமல் அவங்களுக்கு கிடைச்ச உயிரினங்கள் எல்லாத்தையும் கொல்ல ஆரம்பித்தாங்க. அதை அந்த வேடன் சொல்லியுமே அவங்க கேட்கல. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, காட்டில் வந்து குரு பகவான்னு சொல்லக்கூடிய வியாழன் அவர் வந்து அங்கே காட்டில் ஒரு தியான நிலையில் இருக்கிறாரு. அவர்கிட்ட போய் இந்த பசங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தேவையில்லாமல் அவர் தியானத்தை கலைக்கக்கூடிய வகையிலையும் அவருடைய ஒரு அமைதி நிலையை கெடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இவங்க உருவாக்குறாங்க. இதனால கோபமுற்ற அவர் அந்த 12 பேரையும் நீங்கள் பன்றிகளாக பிறப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விடுறாரு. சாபம் விட்ட பிறகுதான் அந்த 12 பேருக்கும் நம்ம செஞ்சது தப்பு அப்படிங்கிறத உணர்றாங்க. இதை உணர்ந்த உடனே அவர்கிட்டயே மறுபடியும் வேண்டுறாங்க, நான் செஞ்சது தப்பு, என்ன மன்னிச்சிருங்க, எங்களுக்கு ஒரு சாப விமோசனம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்ட உடனே அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களுக்கான நேரம் வரும்போது உங்களுக்கு சிவபெருமானே வந்து உங்களோட சாபத்தை போக்குவார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே இவங்களோட அடுத்த பிறவியில் 12 பேரும் ஒரு காட்டில் பன்றிகளாக பிறக்கிறாங்க. அப்படி பன்றி குட்டிகளாக இருக்கும்போது அந்த தாய் தந்தை பன்றிகள் வந்து மேய்ச்சலுக்கு போகுது. அப்படி மேய்ச்சலுக்கு போகும்போது அதே காட்டுக்கு வந்த பாண்டிய மன்னன் வேட்டையாடுறதுக்காக வரான். அப்படி அந்த பாண்டிய மன்னனால் இந்த 2 பன்றிகளும் வேட்டையாடப்படுது. அதனால அந்த பன்றிகளை இழந்த அந்த குட்டிகள் வந்து எங்கே போகிறதுன்னு தெரியாமல், ஒரு தஞ்சம் போகிறது தெரியாமல் ஒரு குகைக்குள்ளே போயிட்டு அது தொடர்ச்சியாக அழுக ஆரம்பிக்குது. ஏன்னா அந்த 12 குட்டிகளும் வந்து சின்ன குட்டிகள் தானே, அதுக்கு பசி எடுக்க ஆரம்பிக்குது. அதனால அதுங்க எல்லாமே அழுது குழம்புது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒன்றுக்கு ஒன்று கூச்சலிட்டுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்குது. அந்த பன்றி குட்டிகளுடைய பசியினை போக்குறதுக்காக சிவபெருமான் வந்து ஒரு தாய் பன்றி உருவத்தை எடுத்து அங்கே வராரு.
வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த 12 குட்டிகளுக்கும் அவர் தாய்ப்பாலை ஊட்டுறாரு. இந்த நிகழ்வை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் தான் இந்த சிற்பம் வந்து செதுக்கியிருக்காங்க. இந்த சிற்பத்தில் 6 பன்றிக்குட்டிகளுக்கு மட்டும் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா மீதி பன்றிக்குட்டிகள் அவருக்கு கால் கீழேயே இருக்கும். இது இல்லாமல் இந்த வேடன் நான் சொன்ன கதைகள் எல்லாத்தையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற தூண்கள்லையும் சிறு சிறு சிற்பங்களாக செதுக்கியிருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த கதையில் இன்னும் நிறைய கிளைக்கதைகளும் இருக்குது. அது எல்லாத்தையும் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பேசுகிறதுக்கே டைம் கிடைக்காது. ஏன்னா அவ்வளோ நேரம் போகும் அந்த கதைகள்லாம் சொன்னேன்னா. ஸோ அதனால் இது எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணி நான் சின்னதாக சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது போன்ற புராதன கதைகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இந்த சிற்பத்தை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய பார்வையே மாறும், நம்மளுடைய எண்ணங்களும் தூய்மைப்படும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இன்னொரு சிற்பத்தோட கதையும் அதை பற்றின விளக்கத்தையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.